ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வில்லுப்பட்டி எட்டு கிலோமீட்டர் என்ற போர்டை பார்த்ததுமே அம்மாவுக்கு உடம்பில் ஒரு சிலிர்ப்பு பரவி சட்டென்று குலுக்கி கொண்டாள். கிராமத்து ரோட்டுக்கே உரிய புழுதி, நெல் வாசனை, வேலி கட்டிய வீடுகள், எங்கள் வேனை வியப்போடு பார்க்கும் பார்வைகள், உள்ளூர எங்களுக்கும் புத்துணர்ச்சி பரவியது. இந்த இரண்டு நாட்களும் எந்தவித பரபரப்பும் இல்லை. நாளைக்கு காலையில் கோயிலில் பூஜை, அபிஷேகம். அது முடிந்து கிளம்பும் வரை இயற்கையோடு ஒன்றி நகர பரபரப்பு ஏதுமின்றி இருக்கப் போகிறோம். அம்மா ஏறக்குறைய சீட்டு நுனிக்கே வந்துவிட்டாள். அதோ இடது கை பக்கம் ரோடு சின்னதா பெரியுதே, அதில் தான் திருமணம். ஒத்தையடி பாதை மாதிரி தெரியுதே என்றேன் சந்தேகமாக. இல்லடா, வேன் போகலாம், போன வருஷம் போனோமே, இப்ப அகலமா ரோடு போட்டாச்சு. பல வருஷங்களுக்கு முன் அம்மா பிறந்து வளர்ந்த ஊர், தாத்தா பாட்டி குடும்பம் நடத்திய இடம். இன்று வீடு என்று சொல்ல முடியாதபடி பங்காளி சண்டையில் சிதலமாகி போன மண் சுவர்கள் மட்டுமே மிச்சம். புதர் மண்டி வீட்டு வாசலில் எப்போதோ போட்ட சிமெண்ட் தரை மட்டும் பழைய கனவுகளின் மிச்சமாய் முன்பு வீடு இருந்ததன் அடையாளமாய் இருக்கிறது. சாலை வளைந்து வளைந்து போனது. செம்மண் அடித்த சாலை. மழை பெய்ததில் நிறைய குழிகள். வேனை பார்த்துதான் ஓட்ட வேண்டியிருந்தது. தூரத்தில் கோயில் கோபுரம் தெரிந்தது. வரதராஜா என்று கன்னத்தில் போட்டு கொண்டாள். என்ன பாட்டி கூப்பிட்டியா என்றது என் மூன்று வயசு முள மழலை. இல்லடா, இந்த பெருமாள் பேரைத்தான் உனக்கு வச்சிருக்கு, ரொம்ப சக்திடா, நினைச்சது நடக்கும், வேண்டுனது கிடைக்கும். அம்மாவுக்கு மறுபடியும் உடம்பு உதறியது சிலிர்ப்பில். பழைய கதைகள் மெல்ல மேலெழுந்தன மனசுக்குள். பூர்ணிமா பின்சீட்டில் கண்மூடி அமர்ந்திருந்தாள். கூடவே ஆறு வயது சிந்துஜாவும். சின்னவனுக்கு இந்த பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்று அம்மாவுக்கு ரொம்ப பிடிவாதம். பூர்ணிமாவுக்கு கொஞ்சம் அதில் வருத்தம்தான். நாகரிகமாய் ஒரு பெயர் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தாள். அதையும் வை, ஆனா கூப்பிடுறது ஸ்கூல்ல சேர்க்க வரதராஜன் தான் என்றாள் அம்மா. விட ஏதோ பேரு அடையாளம் புரிய என்றேன். நான் அந்த மாதிரி நழுவியதிலும் பூர்ணிமாவுக்கு வருத்தம். கோயில் இப்ப பளிச்சுன்னு ஆயிருச்சே என்றேன் வியந்து. பழைய கோயில் போலவே தோற்றமில்லை இப்போது. பணம் விளையாடி இருந்தது. தற்போதைய ட்ரஸ்டி குழு பூரணமாய் வசூல் செய்து ராஜகோபுரம் புதுப்பித்து ஊஞ்சல் மண்டபம் புதிதாய் கட்டி புது மடப்பள்ளி, வாகன மண்டபம், புதுத்தேர் என்று கோயிலை முழுமைப்படுத்தியிருந்தார்கள். இதை தவிர இந்த ஊர்க்காரர்கள் வெளியூர் போய் செட்டிலானாலும் தவறாமல் பணம் அனுப்புகிற ஏற்பாடுகள் வேறு. தினசரி மாத பூஜைகளுக்கு நிதி திட்டங்கள், அதன் வட்டி என்று கைங்கரியம் பூர்த்தியமாக நடந்திருக்கிறது. நல்ல வேளை அரசியல் உள்ளே வராததால் எந்த பிரச்சனையும் இதுவரை இல்லை. வாங்கோ வாங்கோ என்று உற்சாக வரவேற்பு கேட்டது. சந்தானம்தான் ஒரு விதத்தில் எங்களுக்கு தூரத்து உறவு. இப்போது கோயில் நிர்வாகம் இவருடைய பொறுப்பில் இருக்கிறது. எங்களின் இந்த இரண்டு நாட்கள் முழுமையான வசதியுடன் கழிய இவருடைய ஒத்தாசையும் அதிகம். அதே வீடுதானா என்றாள் பூர்ணிமா பின்னிருந்து.
பழைய ஓட்டு வீடு ஒன்றில்தான் போன வருஷம் வந்தபோது தங்கினோம். இல்ல, இப்ப நம்ம சந்துரு புதுசா வீடு கட்டியிருக்கான். சாவி இவர்கிட்ட தான் இருக்கு. நாம அதிலேயே தங்கிக்கலாம். பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் இருக்கு என்றாள் அம்மா. இனி அம்மாவுக்கு எஜமானி களை கட்டிவிடும். முன்பு தாத்தா காலத்தில் இங்கு கோலோச்சிய குடும்பம். எத்தனை கறவை மாடுகள், வயல்கள், வேலை செய்ய ஆட்கள் எல்லாம் இழந்து அப்பாவின் சொற்ப மாத வருமானம் அதன் எல்லைக்குள் சிறகடிக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் அம்மா மீது திணிக்கப்பட்டது கல்யாணமானதால். நீ குப்பாதானே என்றாள் எதிர்பட்ட ஒரு கிழவியிடம். வேனிலிருந்து இறங்கி மூன்று மணி நேர பயண அலுப்பிலிருந்து விடுபட்டு கொண்டிருந்தோம். சிந்துஜாவும் ராஜுவும் ஓட ஆரம்பித்தார்கள். விஞ்ஞான கரைகள் படியாத பிரதேசம். ஆமாமா, நல்லா இருக்கீங்களா? அம்மா பெருமிதமாய் தலையசைத்தாள். உன் பேத்தியை கட்டி கொடுத்துட்டியா? அம்மாவின் விசாரிப்புகளை ரசித்தபடி எதிரே தெரிந்த கோயில் குளத்தை நோக்கி நடந்தேன். கூடவே சந்தானமும். இனிமே கவலையே இல்லை சார். வரதராஜன் ரொம்ப சக்தி. எல்லாரும் கொண்டு வந்து கொட்றா. எல்லா உற்சவமும் பிரமாதமா நடக்கிறது. குளத்துல தெப்பம் கூட இந்த வருஷத்திலிருந்து நடக்கிறது. லேசான புன்சிரிப்புடன் கேட்டபடி நடந்தேன். நீங்களும் வருஷம் தவறாம வரணும், பூர்ணமா அனுகிரகம் வாங்கிக்கணும் என்றார். பக்கத்தில் யாரோ அவரை அழைத்தார்கள். விடை பெற்று போனார். குளத்தினீர் ஜில்லென்று என்னை தொட்டது. குழந்தை போல் அலைந்தேன். இரவு பிரசாதம் திருப்தியாக வயிற்றை திரை நிறைக்க திண்ணையில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். பூர்ணிமா உள்ளே படுத்து விட்டாள். குழந்தைகள் இருவரும் தினுசு தினுசான பூச்சிகளின் பறத்தலையும் ஏதேதோ சத்தங்களையும் வினோதமாய் பார்த்து சிரித்து கொண்டிருந்தன. அம்மா என்னை பார்த்தாள். அந்த பணத்தை கொண்டு வந்திருக்கியா? ம், நாலாயிரம் என்றேன். என்னமோ அஞ்ஞானம், நாம் எவ்வளவு செஞ்சாலும் போராது, ஏதோ நம்மளால முடிஞ்சது என்றாள். மாதா மாதம் என் வியாபாரத்தில் வரும் லாபத்தில் வரதராஜன் ஒரு பங்கு. அம்மாவின் கட்டளை. ஒதுக்கியதை வருட இறுதியில் இந்த மாதிரி வரும்போது சமர்ப்பணம். இதுவே மூன்று வருஷமாய் நியதி. என்னை கரிசனமாய் பார்த்தாள். படுத்துக்கோ, உனக்கு சிரமமாய் இருக்கும். நீ ஒருத்தனே வேணா ஓட்டிண்டு வந்திருக்க. படுத்து கொண்டு விட்டேன். அம்மா அருகில் யார் வீட்டுக்கோ பேச போனாள். காலையில் எங்களுக்கான விசேஷ அபிஷேகம் பூஜை முடிந்து விட்டது. நைவேத்தியம் முடிய காத்திருந்தோம் வெளியே. ஏய், நீ எலிதானே என்றாள் அம்மா. எதிரே கரேலென்று ஒருத்தன். மனசின் மென்மை பளிச்சிட அம்மாவை பார்த்து வெட்கமாய் சிரித்தான். நம்ம மருதுவோட பிள்ளைதானே? ஆமாமா. ஏனோ உன் பேரை எனக்கு ஞாபகம் இல்லடா, தப்பா நினைச்சுக்காத என்றாள். என் பக்கம் திரும்பினாள். சின்ன வயசுல துருதுருன்னு ஓடுவான், தாத்தா எலின்னு கூப்பிடுவா செல்லமா, அதுவே பின்னாடி பழகி போச்சு என்றாள். என்னடா பண்ற என்றாள் அவனிடம். இருக்கேம்மா. என்ன பண்ற? உன் தங்க பேர் என்ன? ஆ, பூவாயி. கட்டு கொடுத்துட்டியா? சற்றென்று எலியின் முகம் இருண்டது. இல்லம்மா, ஐயாவுக்கு பின்னால் அப்புறம் சரியா வேலை கிடைக்கல. எதை எதையோ செஞ்சேன். இப்ப ஊர்லயும் யாரும் இல்லை. முன்ன மாதிரி பிழைப்பும் நடக்கல. அம்மாவுக்கு வருத்தம் அப்பிக்கொண்டது. கேட்கவே கஷ்டமா இருக்குடா. அதை விடுங்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? போன வருஷம் குழந்தையா இருந்துச்சே அதானே என்றான் வரதராஜனை பார்த்து பிரமித்து. உனக்கு இப்ப வேலையே இல்லையா என்றாள் அம்மா மறுபடியும். ஏதோ ஓடுதும்மா. அப்பெல்லாம் எம்மா சோறு தருவீங்க, அதெல்லாம் ஒரு காலம். அம்மாவுக்கு மனசுக்குள் என்னவோ நிகழ்ந்திருக்க வேண்டும். அதற்குள் எங்களை தரிசனத்திற்கு கூப்பிட்டார்கள். உள்ளே போனோம்.
தீபாரத்தி முடிந்து தட்டு வரும்போது பைக்குள் கைவிட்டேன். அம்மா ஏனோ என்னை பற்றி இழுத்தாள் லேசாக. என்ன? வேணா இரு. என்ன சொல்ற? அப்புறமா சொல்றேன் என்றாள் கிசுகிசுப்பாக. வெளியில் வந்தோம் மீண்டும். யோசிச்சு பார்த்தேன்டா, பெருமாளுக்கு நாம எவ்வளவு வேணா செய்யலாம், அதுக்கு நிறைவே வராதுடா. அவருக்கும் இப்ப நிறைய செய்யறா. அதனால அம்மா என்ற தனி மனுஷியின் பூரணத்துவம் எனக்கும் லேசாக புலப்படத் தொடங்கியது. சொல்லுமா, எலிக்கு கொடுக்கலாமா? தங்க கல்யாணம், இந்த ஊர்ல ஒரு மளிகை கடைன்னு ஏதாச்சும் வழிகாட்டலாம். ஒரு காலத்துல நம்ம வீட்டுக்கு ரொம்ப உழைச்சவங்கடா, ஏதாவது செய்யணும்னு எனக்கு பதறுதுடா என்றாள் கொஞ்சம் கெஞ்சும் குரலில். அம்மாவை நமஸ்கரிக்க வேண்டும் போல் பரபரப்பு வந்தது எனக்குள்.